பார்ட்டிகல்ஸ்னால இது உருவாச்சு. இந்த சனிங்கிற கிரகம் இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும் போது இந்த பார்ட்டிகல்ஸ் இல்லை. பிற்காலத்தில் வானத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள்னால அந்த ஆஸ்ட்ராய்டெல்லாம் வருது இல்லையா, அதனால ஏற்பட்ட தூசி நிமித்தமாக இந்த வளையம் இந்த கிரகத்தை சுற்றி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிடத்தில் நம்ம சனிங்கிறத என்னென்னு டிஃபைன் பண்ணுறோம் அப்படின்னா, பழசு, சனினாலே பழசு, சுக்கிரனாலே புதுசு அப்படின்னு டிஃபைன் பண்ணுறோம். ஒரு காரு ஒரு இடத்துல ஒரு வருஷமாக நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது மேலே என்ன ஃபார்ம் ஆகும்? டஸ்ட் ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் டஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துக்கு என்ன வரும்? துர்நாற்றம் வீசும். அப்போ இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானோட கனெக்ட் பண்ணுங்க. அப்போ இந்த எந்த இடத்துலலாம் துர்நாற்றம் வீசுதோ அது சனி பகவான். எங்கெல்லாம் தூசி படிஞ்சிருக்குதோ அதெல்லாம் சனி பகவான். வீட்டை எப்படி வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுத்தபத்தமாக வச்சுக்க, டஸ்ட் இருக்கக்கூடாது, ஒட்டடை கட்டக்கூடாது, வீட்டை நல்லா பெருக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டாவது, இந்த வளையம் உருவாச்சுன்னு நம்ம சயின்ஸில் சொல்கிறாங்க இல்லையா, இது ஏன் உருவாச்சு அப்படின்னா நம்ம புத்தி கேட்ட மாதிரி ஆராய்ஞ்சு பார்ப்போம். ஓகேயா? நம்ம வீட்டில் ஃபேன் இருக்குது. இந்த ஃபேன் ரக்கையில் டஸ்ட் ஃபார்ம் ஆயிரும். இந்த டஸ்ட் ஃபார்ம் ஆச்சுன்னா ஃபேன் என்ன ஆகும்? ஸ்லோவாக சுற்ற ஆரம்பிச்சிடும். ஆமாம், காற்று குறைஞ்சிருச்சு, இதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணோடனே இந்த ஃபேன் எப்படி சுற்றும்? ஃபாஸ்ட்டாக சுற்றும். ஓகே, இதை இந்த கிரகத்து கூட கம்பேர் பண்ணுங்க. இன்னைக்கு தேதிக்கு சனிங்கிற கிரகம் ஒரு ராசி மண்டலத்தை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்குது. அதாவது 30 டிகிரியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம். அப்போ லாங் லாங் இயர்ஸ் எகோ 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி இது இதே டைமிங்கில் தான் சுற்றிக்கிட்டு இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி இதனுடைய வேகம் மேபி குரு மாதிரி ஒரு வருடத்துக்கு ஒரு கட்டன்னு மாறி மாறி தாவி தாவி போயிட்டே இருந்திருப்பார். ஒரே வருஷத்துல சர்ன்னு ரவுண்ட் ஒவ்வொரு ராசியும் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்த ஆளு எப்போ டஸ்ட் பார்ட்டிகல் ஃபார்ம் ஆச்சோ அதுக்கப்புறம் இவரோட வேகம் குறைஞ்சு போச்சு. இப்போ இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? சனியனுடைய வேகம் அதிகரிக்கும். அப்போ இந்த வேகத்தை குறைக்கக்கூடிய ஒரு ஆக்சலரேட்டர், ஒரு பிரேக் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸில் இருக்கு. இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேகமாக போக முடியாதபடி உங்களை தடுக்கிற ஒரு விஷயம் எது அப்படின்னா இந்த பழசு, மாசு, தூசி, துர்நாற்றம். இது இருக்கிற வரைக்கும் இந்த துர்நாற்றம் உங்கள் மேலே அடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, யாரும் உங்கள் கிட்ட வரமாட்டான், உன்னை அவாய்ட் பண்ணுவான், உனக்கு முக்கியத்துவம் தரமாட்டான். இதே உன் மேலே நீ கிட்ட வந்தோன்னு கம கமன்னு மணந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த விளம்பரத்துலலாம் கிட்ட வந்து மோந்து பார்ப்பாங்க இல்லையா, க்ளோஸ்அப் விளம்பரத்துலலாம் அந்த மாதிரி நடக்கும். நம்ம வாழ்க்கையில் அப்படிலாம் நடக்காது. ஓகே, இப்போ இதை சின்ன லாங் லாங் இயர்ஸ் எகோ இது ஸ்பீடாக இருந்துச்சுங்கிறோம். அப்படியே ரிவெஞ்சாக உல்டாவாக சிந்திப்போம். இன்னும் 1,00,000 இயர்ஸுக்கு அப்புறம் இதோட ஸ்பீடு என்ன ஆகும்? இன்னும் குறையும். ஏன் அப்படின்னா, இங்கே ஏன் இந்த நடந்துச்சு அப்படின்னா, சனி பகவான் அப்படிங்கிறவர் தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய காலத்தை கடவுள் எக்ஸ்டெண்ட் பண்ணலை. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற காலத்தை அவன் குறைச்சிட்டு துன்பப்படுற காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டான். ஏன்? ஏன்னா இது கலிகாலம். வருங்காலம் நீ அப்படிதான் இருக்கும். இதை விட மோசமா இருக்கும். இதை விட மோசமா இருக்கணும்னா இவரோட லைஃப் எப்படி இருக்கும்? இன்னைக்கு 2.5 வருஷம் இருக்கிற நாளைக்கு 3.5 வருஷம் டேரா போடுவார் ஒவ்வொரு கட்டத்துலையும். என்ன சார் சொல்றீங்க? இப்பயே 2.5 2.5 2.5 7.5, அப்ப கூட்டிக்கிங்க 3.5 3.5 3.5, அவ்வளோதான், அவ்வளோதான். இது இப்போ 7.5ன்னு இருக்கிற பேரே மாறிடும். இவர் ஒவ்வொரு கட்டத்தில் டேரா போடுற டியூரேஷன் அதிகமாயிரும். ஓகேவா? பட் இந்த குருவும் சுக்கிரன் இருக்காங்க பார்த்தீங்களா, ரெண்டே ரெண்டு விஷயத்தில் உங்களை ட்ரபிள் பண்ணலாம். என்னன்னா, ஒன்று உங்களோட தண்டனை காலத்தை ஜாஸ்தி பண்ணுறது, இன்னொன்று என்னது, நீங்கள் நல்லா இருக்கிற காலத்தை குறைச்சி விடுறது. இதை செய்யலைன்னா இதை செய்வான். ரெண்டையும் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடவுள், அவ்வளோதான். அந்த காலத்துலலாம் வாழவே முடியாது, யாரும் வாழ முடியாது. அப்படி ஒருத்தன் வாழ்றான்னா அதுக்கு பேர் தான் நரகம். ஓகேவா? ரைட். இப்போது இதை நீங்கள் ரியல் டைம் லைஃபோட கம்பேர் பண்ணுங்க. எங்கெல்லாம் துர்நாற்றம் வீசுதோ அதையெல்லாம் யார் ஆக்குப்பை பண்ணியிருக்காருன்னு அர்த்தம்? சனி பகவான் ஆக்குப்பை பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூமை நீங்கள் க்ளீனாக வச்சுக்கலன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி கெட்டுட்டார் அப்படின்னு அர்த்தம். சனி கெட்டுட்டா என்ன ஆகும்? துர்நாற்றம் வீசும். நீங்கள் கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, யார் தான் மூலதனம்? சனி பகவான் மூலதனம். ஏன்? கெமிக்கல் என்ன வாடை? அது ஒரு வாடை, அதை தாங்கவே முடியாது. நீங்கள் மல்லிகைப்பூ பிஸ்னஸ்லாம் பண்ண முடியாது. ஏன்? இது மணக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட். இந்த மணக்கிறதெல்லாம் யாருது? சுக்கிரனோடது. ஓகேவா? அப்போ உங்கள் பக்கத்தில் என்ன ஸ்மெல் அடிக்குது, உங்கள் மேலே என்ன ஸ்மெல் அடிக்குது, நீங்கள் என்ன வாசம் அடிக்கக்கூடிய தொழில் பண்ணுறீங்க? நான் ப்ளீச்சிங்கில் வேலை செய்கிறேங்க, நான் டையிங்கில் கெமிக்கல் சப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? இந்த டாமக்ஸு, இந்த பாத்ரூம் கிளீனர் கம்பெனிலாம் வேலை பண்ணுறேன், நான் சோப்தூள் கம்பெனியில் ஏரியலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் நறுமணம். இந்த நறுமணத்தையெல்லாம் யார் தான் தயாரிப்பா? சுக்கிரனோட ஆளுங்கெல்லாம் அவங்களோட டீமில் இருக்கிறவங்க தான் தயாரிப்பாங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சு நீங்கள் எந்த கிரகத்தோட ஏஜென்ட்டுன்னு நீங்கள் துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல இருந்தீங்க, நீங்கள் சனி பகவானோட ஏஜென்ட். நீங்கள் வாசனம் வீசக்கூடிய இடத்துல இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சுக்கிரனோட ஏஜென்ட். ஓகேவா? இப்படி தான் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது டிசைட் பண்ணப்படுது. இந்த பிரபஞ்சம் தான் இந்த டெசிஷன் எடுக்குது. உங்களுடைய நல்ல காலங்க எப்போ கூட்டணும், எப்போ குறைக்கணும், இந்த டெசிஷன் மேக்கிங்கை இந்த பிரபஞ்சம் எடுக்குது. நீங்கள் நல்லா என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, என் பிரச்சனைக்கெல்லாம் கடவுள் தான் காரணம். இல்லவே இல்லை. கடவுள் இப்படி தலையிட்டு எதையும் மாற்றிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பிரபஞ்சம் ஏற்கனவே ஒரு விதி எழுதிருச்சு. முடிவெடுக்கக்கூடிய எல்லா அத்தாரிட்டிஸும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தான் இருக்கு, கடவுள்கிட்ட கிடையாது. இது ஆமாவா அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணுமா அப்படின்னா, நான் தான் கடவுள்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு சொந்தக்காரன் ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவன் பிரச்சனை எல்லாம் முதல்ல தீப்பேன். உங்களையெல்லாம் எப்பதான் தீப்பேன்? கடைசியில தீப்பேன். ஆமா தானே? இந்த மாதிரி ஒரு தப்பே நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் எல்லாரும் பொது அப்படின்னு சொல்லி ஒரு தியரி எழுதி ஏற்கனவே அதை பிரபஞ்சத்துக்கிட்ட சப்மிட் பண்ணிட்டான் கடவுள். அந்த ரூல்ஸை மீறி அவனால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதையும் மீறி உங்களுக்கு நடக்கணும்னா நீங்க கெஞ்சி கதறி அந்த கடவுள்கிட்ட கடைக்கண் பார்வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, தம்மா துண்டாவது ஒரு பார்வை உங்க மேல விழுந்தா மட்டும்தான் இப்ப அவன் உங்க லைஃப்பை எடுத்து புரட்டி பார்ப்பான். இவன் என்னதான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான், இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இவனுக்கு வருஷம் இருக்கு, ஆயுள் இருக்கு, இவனை என்ன வாழ்க்கை வாழ்றான், உருப்பிடுவானா தேர்வானா அப்படிங்கிறத பார்ப்பான். தேர்றதுக்கு ஏதாவது இங்க ஆல்டர் பண்ணோம்னா இவன் வாழ்க்கை தேருமான்னு பார்ப்பான். தேரும் அப்படின்னா அப்பதான் ஆல்டரே பண்ணுவான். தேராதுன்னா இந்த ஃபைலை தூக்கி இப்படி ஓரமா போட்டுருவான். இது அவ்வளவுதான், இது ஆகாவெளி, இது ஒன்றும் பண்ண முடியாது, இதெல்லாம் வாராக்கடனில் போட்டுருக்குன்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க ஃபைலை. இந்த கடைக்கன் பார்வை கருணை கிடைக்கிறதுக்கு ஒரு எலிஜிபிள் கேட்டகரின்னு ஒன்று வச்சிருப்பான் இல்லையா, அதுக்கு பேர் தான் இந்த பேசிக் எலிஜிபிள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய தான தர்ம புண்ணியங்கள். இது இருந்தா மட்டும்தான் உங்ககிட்ட கடவுள் வருவான். இது இல்லை அப்படின்னா நீங்க நெஞ்சு நெஞ்சா குத்திக்கிட்டு நீங்க கடவுள் பாதத்திலே விழுந்து ரத்தம் சொட்ட சொட்ட நின்னாலும் என்னான்னு கூட கேட்க மாட்டான். ஏன்? கடவுளுங்கிறவன் கருணையின் வடிவம். முருகனுக்கு முன்னாடி என்ன எழுதியிருக்கான் அவன் கோயில்ல? கருணை கடலை கந்தா போற்றின்னு எழுதுது. அவன் கருணை கடல், நீங்க யாரு? நீங்க உங்ககிட்ட உங்க அக்கௌண்ட்ல கொஞ்சமாவது தேடியாவது பிடிக்கிற அளவுக்கு கருணை இருக்கணும். அது இல்லை அப்படின்னா கருணை கடல்கிட்டயே போனாலும் சரி உங்க முட்டி கூட நினையாது. முங்கி குளிக்கிறதெல்லாம் அப்புறம். ஓகே. அப்ப ஏன் கடவுள் என்கிட்ட வரல, ஏன் சித்தர்கிட்ட எனக்கு அனுகிரகம் கிடைக்கல, ஏன் நான் மட்டும் கூப்பிட்டுட்டே இருக்கேன், கத்திக்கிட்டே கிடக்கிறேன், இந்த கடவுள் ரெஸ்பாண்டே பண்ணல அப்படின்னா உன் அக்கௌண்ட்ல ஒண்ணுமே இல்லை, நயா பைசா இல்லை, புண்ணியமே இல்லை. புண்ணியத்தை முதல்ல செய்யுங்க. உங்க அக்கௌண்ட்டை நல்லா டெபாசிட்ல ஒரு 10 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு வாங்க, புண்ணியம் எனக்கு 10 லட்ச ரூபாய்க்கு இருக்குது, இப்ப எந்த கடவுள் வரீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னா எல்லா கடவுளும் வந்து லைன்ல நிற்பான். உனக்கு என்னப்பா வேணும்னு அவனே கேட்பான். ஏன் இப்பதான் கடவுள் உங்ககிட்ட வர்றதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம வேதங்கள் இதை சொல்லி கொடுத்துருக்கு. நீங்க கடவுளை ரிசீவ் பண்ணணும்னா முதல்ல நீ பரிசுத்தமா இருக்கணும். ஏன்னா அவன் பரிசுத்தமா இருக்கான். நீங்க அழுக்கா இருந்துட்டு கடவுளா இருக்க வான்னு கூப்பிட்டீங்கன்னா வரமாட்டான். அதுக்கு மீண்டும் நீ நான் கூப்பிட்டேன், நீ இப்ப வரல, அப்ப நீ இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, நம்ம தான் முட்டாள். கடவுள் மேல இருந்துட்டு சிரிப்பான். உண்மையிலுமே நிறைய பேரை இன்னைக்கு தேதிக்கு கடவுள் மேல இருந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். இவன் என்ன, இவன் பாட்டுக்கும் வந்தான், கூப்பிட்டான், 4 கத்து கத்துனான், உருண்டான், பிறண்டான், புள்ள வேணும்னு கேட்டான். அவனுக்கு கொடுக்கறதுக்கு எந்த பாசிபிளுமே இல்லை. அவன் எந்த முயற்சியுமே எடுக்கல. நான் என்னான்னு கொடுக்கறது? இங்கே மேல இருந்து என்ன குழந்தைய தூக்கியா போட முடியும்? அதுக்கு அவன் எதுவுமே ஒண்ணுமே ப்ராப்பரா பண்ணல, இருக்கிற பிரச்சனையை மாத்தல, சாப்பிட்றது கண்டதா சாப்பிட்றான், குடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு கடவுளே உன்னை கேள்வி கேட்பாரு. செத்து மேலே போய் கடவுளை கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் அப்படியே ஹெச்டி கிளாரிட்டியில் வீடியோ போட்டு காட்டுவான். ஏன்டா பைத்தியக்காரா, கீழே இருந்து இந்த கூப்பாடு போட்டையே ஒரே ஒரு தடவை உன் ஃபுட்டை நீ கரெக்ட் பண்ணிட்டு, நீ வாழ்கிற வாழ்க்கையை கரெக்ட் பண்ணிட்டு, அதை கூட ஒரு கடவுள் பக்தியை நீ வச்சிருந்த அப்படின்னா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். நீ எல்லாம் உன்கிட்ட இருக்கிற ஒரு தப்பையுமே நீ கரெக்ஷன் பண்ணாமல் வெறும் பக்தி பக்தி பக்தின்னு மட்டும் பழனிக்கு காவடி எடுக்கிற, அங்கே பிரதட்சணை பண்ணுற, மண் சோறு சாப்பிட்ற, இதெல்லாம் பண்ணால் எப்படிறா கேள்வி கேட்பான். நீங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறது பூரா இப்படி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. நீ போ, கோயிலுக்கு போ, சரியாகும். நீ வாழ்கிற வாழ்க்கையை இந்த மலைக்கு போறாங்க பாருங்க. நேத்து ஒரு குருசாமியை பார்த்தேன். குருசாமி பார்த்து, சாமி இன்னைக்கு நீங்க இந்த வருஷம் போகலையா அப்படின்னு கேட்டேன். என்ன என்ன நீங்க யூனிஃபார்ம் போடாம இருக்கீங்க, மலைக்கு போயிருக்கணுமே அப்படின்னு கேட்டேன். அவர் வேதனையா சொல்றாரு, இல்ல சாமி, இந்த தடவை போறவங்க எல்லாரையும் பார்த்தா எனக்கு சிரிப்பா இருக்குது அப்படிங்கிறாரு. நான் 50 வருஷம் போயிட்டேன் சாமி. ஆனா இப்ப போறவங்கெல்லாம் சும்மா 4 நாள்ல மாலையை போட்டு, 2 நாள்ல மாலை போட்டு, அன்னைக்கு மாலை போட்டு போயிட்டு இறங்கி வந்து மறுபடியும் அதே வாழ்க்கையை வாழ்ந்தான் சாமி. எதுவுமே வாழ்க்கை மாறல. இவன்லாம் போய் நாளைக்கு கோவில்ல ஏதாவது வேண்டி அது நடக்கல அப்படின்னா இவன் எல்லாருமே சாமியை குறை சொல்லுவான் சாமி அப்படிங்கிறாரு அவர். குருசாமி அப்படி புலம்புறாரு என்கிட்ட. எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஆமா சாமி உண்மைதான், இவன் தப்பு, ஆக்சுவலி தப்பு யார் மேலதான், இவன் தான் ப்ராப்பராக பண்ணல. 48 நாள் மண்டலம், 48 நாள் இருக்கணும், இருக்கல அவன். இவன் ஒரே நாள் அவசரத்துக்கு போட்டு ஓடி போயிட்டு வேண்டுதல் சபரிமலையில வச்சுட்டு வந்து எனக்கு நடக்கல. சபரிமலைக்கு மாலை போட்டு போனேன், பாத யாத்திரை போனேன், ஒன்றும் நடக்கல. எப்படிடா நடக்கும்? எப்படி நடக்கும்? நீ ஏதாவது உன்னைய மாத்தினியா? உன்னைய ஒண்ணுமே மாத்தல. உன்னைய ஒன்றும் மாத்தாம கருப்பு கலர்ல ட்ரெஸ் போட்டு போனவங்களுக்கெல்லாம் அங்கே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறதுக்கு அங்கே என்ன டோக்கனாக கொடுத்துட்டு இருக்காங்க? கடவுள் யாருன்னு படிங்க. அதன் பிறகு கடவுளை எப்படி அடைவது அப்படின்னு படிங்க. அதன் பிறகு அந்த வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் சக்சஸ். நம்ம சௌரியத்துக்கெல்லாம் இங்கே பண்ணால் இங்கே ஒன்றும் நடக்காது. திரும்ப நீ கடவுளெல்லாம் குறை, நீ கடவுளெல்லாம் குறை சொல்றீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் மிகப்பெரிய பாவம். உனக்கு நீ ஏன் கடவுளை குறை சொல்றேன்னா, முதல்ல கடவுள் யாரு, அவன் என்ன பரிமாணத்தில் இருக்கான், அவனோட டைமென்ஷன் என்ன, கடவுள் எப்படி நம்ம கூப்பிடுறதை கேட்குறான், அவன் எப்படி நமக்கு உதவி பண்றான், இதெல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க கடவுளை ப்ராப்பரா வழிபாடே பண்ண முடியும். இதெல்லாம் தான் உனக்கு தெரியாதே. உங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் கூப்பிடுவேன், எனக்கு பிரச்சனை வரும், உடனே நீ வந்து உதவி செய்யணும், டிங்குன்னு நிற்கணும். ஓகேயா? நீ அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நான் கூப்பிட்டப்ப நீ வரல, நீ கடவுளே கிடையாது. சரியா? இதை ஒரு 15 பைத்தியங்க கத்தி, சரியா, நல்லா கொஞ்சம் நஞ்சம் நம்பிக்கை ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கிற அவன் நம்பிக்கை சேர்ந்து கெட்டு போய் அந்த அடுத்த நம்பிக்கையெல்லாம் கெடுத்து விடுறீங்க பார்த்தீங்களா? இதுவும் பாவத்தில் ஏறி அடுத்த தடவை கோயில் வாசல்ல பிச்சை எடுக்க உட்கார வைப்பான். உண்மை. எவனாவது பக்தி இருக்கிற ஒருத்தனை நீங்க கெடுத்து விட்டு உங்களால அவன் கடவுளை தூசிச்சு கடவுளே இல்லைன்னு எவனாவது சொன்னான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தடவை ஆயுசுக்கும் தூக்கி கடவுள் கோவிலில் உட்கார வச்சு பிச்சை எடுக்க விட்டுருவான். இது தண்டனை கொடுப்பான். நீங்க கடவுள்ல சும்மா நினச்சிக்காதீங்க. இந்த வருஷம் நான் இப்படிலாம் பேசினேன், இன்னைக்கெல்லாம் மேடை மேடைக்கு பேசுறவன்லாம் நல்லா தானே இருக்கான், இன்னைக்கு நல்லா தாண்டி மாப்பிள்ள இருக்கான், அடுத்த வருஷத்துல பாரு, அடுத்த ஜென்மம் அவன் பிறப்பான் இல்லையா, எந்த கோயில் வாங்கத்துல கை கால் இல்லாமல் இருக்கிறானோ, எப்படி பிச்சை எடுத்துட்டு இருக்கிறானோ, யாரு கண்டா? விதின்னு ஒன்று இருக்கு, கர்மான்னு ஒன்று இருக்கு, அதை யாரும் ஏமாற்ற முடியாது. நீங்க கடவுள் தூஷணம் ஹிந்து மதத்துல மட்டும்தாங்க இந்த ஓட்டை இருக்குது.
கிறிஸ்டியானிட்டியில் இந்த கடவுள் தூஷணம் இல்லை. அந்த காலத்தில் யூதர்களுக்கெல்லாம் அப்படி சொன்னாலே தூக்கு தண்டனை, சரிம்மா? முஸ்லீமில் இருக்குது, இஸ்லாத்தில் இருக்குது. நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொன்னேன்னா அது மரண தண்டனை, அப்படியெல்லாம் இருக்குது. அவங்களாம் அப்படி ஸ்ட்ரிக்டாக இருக்கிறங்காட்டி தான் இன்றைக்கி அவங்க மதத்தை நமக்கு காம்படிட்டராக நிற்கிறாங்க. உண்மை, மிகப்பெரிய மதத்தில் இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டியோ வளர்ந்து வரக்கூடிய மதங்களில் இஸ்லாமும் ஒன்று. நாம் மட்டுமே 130 கோடி இருக்கோம். மொட்டு மொத்தம் 700 கோடியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை மட்டும் 130 கோடி. ஆனால் நம்ம நம்பர் 1 இடத்துல இல்லை. இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா ஹிந்து மதத்தில் ஒரே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது, நீ ஆராய்ஞ்சு ஏற்றுக்க அப்படின்னு. மற்ற மதத்தில் இப்படி இல்லை. இதனால ஏன்னா அந்த மதத்துக்குள்ளே நீங்கள் மாறணும் அப்படின்னாலே, ஆமாவா நீ ஏற்றுக்கிறியா, ஆமாம், அப்புறம் உள்ளவான்னு சொல்கிறாங்க. நீ பிறக்கும் போதே ஹிந்துவா பிறக்கிற இல்லையா, அதுதான் இங்கே துரதிருஷ்டமே. அப்பா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனார், சாமியை பார்த்தாரு, கையெடுத்து கும்பிட்டாரு. நாளைக்கு நீயும் போன, உன் பையனை கூட்டிகிட்டு போன, கையெடுத்து கும்பிட்ட. பின்னாடி ஒருத்தன் வந்து அது வெறும் கல் தானே, இதுக்கு முன்னாடி இந்த கல் இங்கே தானே கிடந்துச்சு, இந்த கல்லை நீ ஏன் கும்பிட்றன்னு கேட்டால், ஆமாம் இல்லை, இந்த கல்லை நான் ஏன் கும்பிட்றேன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே கும்பிட மாட்டேன். என்ன ஆச்சுங்க? உனக்கு அடித்தளம் கரெக்டாக இங்கே போடலை. உனக்கு அடித்தளம் போட்டிருந்தா அந்த கேள்விக்கு நீ நின்று எதிர்த்து பதில் அடிச்சிருக்கலாம். உனக்கு இது எதுவுமே திராணி இல்லாதங்காட்டி இப்போ எல்லாரும் என்னன்னா, இந்த கடவுள் இல்லைன்னு சொல்கிறது ஒரு கேங்கு, இதுக்கு ஒரு குரூப்பு, இது வந்து ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. மாப்பிள்ளைகளா, அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருக்குது, ஓகேயா? இதெல்லாம் தண்டனைக்குரிய செயல். இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லை, அவன் என்னமோ பண்ணுறான், உங்களுக்கு இஷ்டம்னா கும்பிடுங்க, இஷ்டம் இல்லையா இந்த மாதிரி விஷயங்கள்ல தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. ஓகேயா? பெஸ்ட்டு. நீங்கள் ஏதாவது பேசி கர்மாவை இழுத்து போட்டுக்காதீங்க. அதுக்கு எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் அவன் பொறுப்பு, யாரோ எப்படியோ போங்கன்னு சொல்லிட்டு அவன் மேலே பழிய போட்டு நீங்கள் போய்கிட்டே இருங்க. ஓகேயா? ஓகே. சில விஷயங்களை நான் போதிக்கிறவங்க தான் சொல்லியே கொடுக்கணும், அப்போ தான் நீங்கள் கற்றுக்க முடியும். Thank you. இன்னைக்கு லைவ் வந்த 230 பேருக்கு நன்றி, நன்றி, நன்றி. Thank you so much. Okay. கடவுள் பக்தி கூட உங்கள் உழைப்பு ரொம்ப முக்கியம். கடின உழைப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ கவன உழைப்பு அந்த அளவுக்கு முக்கியம். நீங்கள் கவனம் இல்லாமல் உழைச்சு அந்த உழைப்பு வீணாக போயிடும். இங்கே உழைப்புறதற்கெல்லாம் யாரும் இங்கே சளைச்சதே கிடையாதுங்க. யார் வேலை செய்யல? நீங்கள் வேலை செய்யலையா? நான் வேலை செய்யலையா? நீங்கள் எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறீங்க ஒரு நாளைக்கு? 10 மணி நேரம், 14 மணி நேரம் கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் நான் வேலை செஞ்சுருக்கேன் தெரியுமா? நான் செஞ்சுருக்கேன். 14 மணி நேரம் வேலை செஞ்சுருக்கேன். இங்கே உழைப்பு அவனுக்கு எவ்வளோ கூலி நீங்கள் கணக்கிறீங்க? கண்ணன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு 15,000 ரூபா சம்பளத்துக்கு நான் வேலை செஞ்சேங்க. ஈவன் நான்லாம் காலேஜ் படித்து முடித்து பார்ட் டைமில் வேலை செஞ்சப்ப 14 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செஞ்சேன். யார் உழைக்கல? அப்போ எனக்கு கிடைச்ச கூலி 7,500 ரூபா. ஃபுல் டைம் வேலை பார்க்குறவனுக்கு 15,000 ரூபா. தஞ்சாவூர்லேருந்து கூட்டிகிட்டு வருவாங்க, ஆளுங்களை இறக்குறாங்க. இன்றைக்கி அந்த வேலைக்கு டிமாண்டு, சரியா? அவங்க வேலை செய்கிறாங்க.
இங்கே உழைப்பெல்லாம் யாரும் குறை சொல்ல முடியாது. எல்லாரும் உழைக்கிறோம். வாழ்க்கை மாறிச்சா? வாழ்க்கை மாறல. அப்போ இங்கே ஒரு கர்மா இருக்குது. இது என்ன கர்மான்னு பார்த்து இந்த கர்மா மட்டும் தூக்கி வெளியே போட்டீங்க அப்படின்னா, இப்போ உழைங்க. 4 மணி நேரம் கரெக்டாக உழைச்சா உங்களுக்கு ஹவருக்கு பேமெண்ட்டு. இல்லையா நீ 14 மணி நேரம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஏன் 14 மணி நேரம் வேலை செய்கிறீங்க? கரெக்டாக 4 மணி நேரம் வேலை செய்யுங்க, அது போதும். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, எங்கே ஓட்டை இருக்குது, எல்லா ஓட்டையும் அடைங்க. முதல் வேலை ஓட்டை அடைக்கிறது தான். ஓட்டை அடைக்காமல் நீங்கள் தண்ணி எவ்வளோ ஊற்றினாலும் சரி, உங்கள் உழைப்பு வீண், உங்கள் நேரம் வீண். இங்கே டைம் போச்சுனாலே பணம் போச்சு, பணம் போச்சுனாலே உங்கள் லைஃப் போச்சு. Ultimate money. Time is a money. நீங்கள் டைம் எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையே மாறும். நீங்கள் 40 வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறதுக்கு எல்லோரும் ரெடியாக இருக்கும். டாட்டா கம்பெனியில் உங்களுக்கு வேலை 40 வருஷம் நீங்கள் வேலை செய்யலாம். அக்ரிமெண்ட்டு போட்டுக்கிறியா? போட்டுக்கிறேன். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுங்க, இந்தா 10 லட்ச ரூபா பண்ணுறதுக்கு தயாரான்னு கேட்டால் இல்லை, ஒருவேளை லாஸ் ஆகிட்டா பயம். ஏன்னா 40 வருஷம் வேலை செய்கிறதுக்கு துணிஞ்சு கையெழுத்து போடுறீங்க, 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன யோசனை? யோசித்து இந்த முடிவு நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அவ்வளோதான் உங்களுக்கு காசு. அதுவும் தெரியுமா? இதெல்லாம் நான் பிஸ்னஸ் எத்திக்ஸ் நிறைய சொல்லிட்டேன். இன்றைக்கி நீங்கள் வேலை செய்கிறீங்களா, நீங்கள் என்ன போஸ்டிங்கில் இருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற ரிஸ்க் இதுக்கு தான். நான் மேனேஜராக இருந்தேன். நான் கீழ்மட்டத்திலேருந்து வேலைக்கு போய் ஒரு ஃபேக்ட்ரியில் எஃப்எம் வர வரைக்கும் வந்தேன். ஓகேங்களா? எஃப்எம் நான் இன்றைக்கி ஃபேக்ட்ரி மேனேஜராக இருந்து ஒரு சின்ன அப்ரூவலில் நான் தப்பு பண்ணிட்டா, நான் தப்பு பண்ணுனா அன்னைக்கு ஏற்படக்கூடிய லாஸ் லட்சத்தில் இருக்கும் என் கம்பெனிக்கு. அதனால நான் தப்பே பண்ண மாட்டேன், பண்ண முடியாது. நான் தப்பு பண்ணால் லட்சத்தில் தப்பு டெபிட் விழுகும். ஓகேங்களா? என் ஓனர் இருக்கிறார் இல்லையா, அவர் தப்பு பண்ணார்னா இங்கே எவ்வளோ நஷ்டம் ஆகும் தெரியுமா? கோடி கணக்கில் லாஸ் ஆகும். அப்போ புரிஞ்சுச்சா? எடுக்கிற ரிஸ்க்குக்கு தான் இங்கே காசு. மற்றபடி மூட்டை தூக்குறதுக்கு ஆள் இங்கே வரிசை கட்டுறாங்க. 10 ரூபா கொடுத்தா மூட்டை தூக்கிட்டு போயிடுவான். டாக்டர் அப்படி இல்லை, கரெக்டாக ஆப்ரேட் பண்ணணும், இல்லைன்னா அவன் செத்தான். அப்போ அந்த ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அவர் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாரு? 10 லட்ச ரூபா சார்ஜ் பண்ணுறாரு. எவ்வளோ நேரம் வேலை செய்கிறாரு? 1.5 மணி நேரம் ஆப்ரேஷன். 1.5 மணி நேரத்துக்கு 10 லட்ச ரூபா ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரு ஒரு சர்ஜன் பண்ணுறதுக்கு சார்ஜ் பண்ணுறாரு. ஏன் அவ்வளோ சார்ஜிங்க? நீ செய்ய முடியுமா? முடியாது. அந்த அளவுக்கு நுணுக்கம், அந்த அளவுக்கு திறமை, அந்த அளவுக்கு கட்ஸு யாருக்கு இருக்குதோ அவன் தான் பணத்தை சம்பாதிப்பான். நான் ரிஸ்க் எடுக்கவே தயாராக இல்லைங்க, போ 40 வருஷம் கஷ்டப்பட்டு வேலை செய்ய, அவ்வளோதான், எழுதி விட்டுருவாங்க கடவுள். யார் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கீங்களோ உங்களுக்கு தான் இந்த பூமியில் இடம். பிரபாகரன் என்ன சொன்னார் தெரியுமா? வலியது வாழும் அப்படின்னாரு. அவ்வளோதான். இந்த உலகத்தில் வலிமையாக இருக்கிறவங்களுக்கு தான் இடம். பலமானது பலவீனமானதை அடிச்சு கொல்லும்னு அவரே சொன்னார். அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தில் வலிமையாக இருக்கிறவங்களுக்கு தான் இடம், வலிமை இல்லாதவங்களுக்கு இடம் இல்லை, நசுக்கப்பட்டுருவாங்க.
நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, the great power, supreme power, கடவுள்கிட்ட நில்லுங்க. கடவுளை உங்கள் இஷ்ட தெய்வமாக நீங்கள் யாரை வேணாலும் வச்சுக்கோங்க, வழிபாடு பண்ணுங்க. அந்த தி சுப்ரீமிட்டி உங்களோட இருக்கிற வரைக்கும் நீங்களும் சுப்ரீமிட்டி தான். அதை என்னைக்காவது கீழே போட்டீங்க அப்படின்னா நீங்களும் தூசு தான். ஓகேயா? எனக்கு இன்றைக்கி டைம் ஆச்சு, நான் அடுத்த வேலையை பார்க்கணும். Okay, thank you, thank you. Live வந்த 200 பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.